வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ரொம்பவே ஸ்பெஷலான பெண்களுக்கு பிரத்யேகமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, ஹீமோகுளோபினை அதிக அளவு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஜூஸ், கருவேப்பிலை ஜூஸ் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்ச இந்த கருவேப்பிலை ஜூஸை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ அந்த நம்ம குடிக்கிறதுக்கு வந்து ஒரு நூறு எம்எல் இருந்தால் போதும். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வந்து நான் அதை தயாரிக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இதே மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை. உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் பனை வெல்லம் அல்லது பனம் கல்கண்டு இல்லை நார்மல் வெல்லம் எடுத்துக்கலாம். சர்க்கரையை அவாய்ட் பண்ணிடலாம், வெள்ளை சுகரை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பன்னெண்டு கொத்து கருவேப்பிலைக்கு ஒரு அஞ்சு தேங்காய் கீத்து எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவல் பயன்படுத்துகிறதா இருந்ததுன்னா ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் பயன்படுத்திக்கலாம். ரெண்டு ஏலக்காய், தேவையான அளவுக்கு தண்ணி. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த கருவேப்பிலையை நல்லா அப்படியே உருவி அலசி மிக்சி கூட போட்டு இந்த வெல்லம், ஏலக்காய், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மணக்க மணக்க நல்ல ஹெல்த்தியான நல்ல ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சத்துக்கள் நிறைஞ்சது. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இதில். அதாவது வாந்தி, கொமட்டல் அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணும். கருவேப்பிலை பொறுத்த வரைக்கும் முடி வளர்ச்சியை தூண்டும், நிறைய விஷயங்கள், கண் பார்வைக்கு உகந்தது எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வடிச்சிருவோம். வடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் கூட நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்து இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் நம்ம வந்து வடித்து வடிகட்டிடுவோம். கம்ப்ளீட்டாக வடிகட்டியாச்சு. இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பச்சை தேங்காய் சேர்த்துருக்கோம். அது வந்து வயிற்று புண்ணு, வாய் புண்ணு எதுவாக இருந்தாலும் சரி பண்ணும். அதே மாதிரி வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இல்லை வந்து பனை வெல்லமோ அதெல்லாம் சேர்க்கும் பொழுது நமக்கு ஹீமோகுளோபினை அதுவும் சேர்ந்து ரைஸ் பண்ணும். ஸோ ஏகப்பட்ட எக்கச்சக்க சத்துக்கள் நிறைஞ்சது. செய்யறது ரொம்ப ஈஸி, அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாம். என்னதான் நம்ம வந்து கருவேப்பிலை தொகையல் அதெல்லாம் வந்து செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்குரிய டைம் எடுக்க தான் செய்யும். அதை வதக்கி அரைச்சி அந்த வேலையெல்லாம். பட் இது மாதிரி செய்யும்பொழுது ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ டியர் தோழிகளே, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி காலம்பரை ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மட்டும் செலவு பண்ணி ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் குடிச்சு அந்த ஹீமோகுளோபின் லெவலை வந்து ரைஸ் பண்ணிக்கலாம். அதுவும் அந்த ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு, இந்த மெனோபாஸ் பீரியடை நோக்கி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஓரளவுக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னாலும் அந்த பீரியட்ஸ் டைமில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.